வணக்கம், என் பேர் மலர்கொடி. எனக்கு வந்து 10 வருஷமாக குழந்தை இல்லை. அதுக்கப்புறம் வந்து அது வரைக்கும் வந்து நாங்கள் இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட் தான் எடுத்துக்கிட்டு இருந்தோம். யூட்ரஸில் பாலிப் இருக்குன்னுலாம் சொன்னாங்க. அப்புறமா ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இங்கே பக்கத்துலேயே வந்து ரேவதி மேடம் வந்து அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. அங்கே போனால் கிடைக்கும்னாங்க. சரி, நானும் என் ஹஸ்பண்டும் வந்து இங்கே அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம். அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு 1 மந்த்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நான் கன்சீவ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ பேபி பிறந்து 1 இயர் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா பேபி அவ்வளோ ஒரு சுட்டித்தனமாக அப்படி இருக்குது, நல்லா ஆக்டிவாக இருக்குது பேபி. அதனால் எங்களுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்.
என் பேர் காமாட்சி. என்னோடய வயசு இப்போது 27. எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி அப்போது 7 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் பெயின் வந்தது வயிற்றுல. அப்புறம் ஸ்கேன் பண்ணி பார்த்தப்போ எனக்கு பேன்க்ரியாஸ் கணையத்தில் வந்து கல் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வந்து சின்ன வயசுலேருந்தே குரோனிக் பேன்க்ரியாட்டிஸ்ன்னு சொன்னாங்க. அது எப்படின்னா சின்ன வயசுலேருந்தே இருக்குதுன்னு அர்த்தம். பட் ஆனால் எனக்கு ப்ரெக்னென்சி அப்போது தான் தெரிஞ்சுது. அப்புறம் ஒரு 4 நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். பெயின் அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் டேப்லெட் சாப்பிட சொன்னாங்க. சாப்பிடும்போது எல்லாமே டேப்லெட் சாப்பிட்டுக்கிட்டால் மட்டும்தான் கணையத்தில் வலி வராது திரும்ப அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் அதுக்கப்புறம் டெலிவரி வரைக்கும் டேப்லெட் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 1 இயர் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் தான் சரி எவ்வளோ நாள் நம்ம டேப்லெட்டே போட்டுட்ருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி அக்குபஞ்சரில் பார்க்கலாம், இல்லை அதுக்கு முன்னாடி வந்து நான் ஆயுர்வேதா சித்தாவும் ட்ரை பண்ணோம். சரி அதில் போய் பார்க்கலாம், நாட்டு மருந்து சாப்பிட்டு பார்க்கலான்னு ரெண்டுமே ட்ரை பண்ணோம். ஆனால் வந்து ஒன்றும் ரிசல்ட் ஒன்றும் கிடைக்கல. நான்வெஜ்ஜெல்லாம் சுத்தமாக அவாய்ட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டாங்க. கொழுப்பு ஐட்டம் எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு, ஒன்லி வெஜிடேரியன் மட்டும் தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான்வெஜ் சாப்பிடும்போது மட்டும் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் 1 இயர் போட்டுட்டு இருந்தேன். நான் சித்தா ஆயுர்வேதா ட்ரை பண்ணியும் ஒன்றும் ரிசல்ட் இல்லாததுக்கப்புறம் ஃபுல்லாக டேப்லெட் அதுக்கப்புறம் நானே கம்மி பண்ணிக்கிட்டேன். ஃபுல் 3 நேரமும் போடாமல் நான்வெஜ் எடுத்துக்கும் போது மட்டும் போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் அதுவும் சரி நம்ம எவ்வளோ நாளைக்கு இப்படி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் சரி அக்குபஞ்சரில் பார்க்கலான்னு மேம் டாக்டர் ரேவதி மேம் நாமக்கல்ல இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் பார்த்தோம். அப்புறம் ட்ரீட்மெண்ட் போணுச்சு. ட்ரீட்மெண்ட் போன ஒரு 10-15 நாள் டேப்லெட் போட்டுட்டு தான் இருந்தேன். அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணி 3 நேரமுமே போடுறதில்ல. அதுக்கப்புறம் டேப்லெட் போடாமல் இருந்தேன். மேம் கிட்ட ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்தேன். நல்ல ரிசல்ட் கிடச்சிது. இப்போது செகண்ட் ப்ரெக்னென்சி எப்போ நாங்கள் சொல்லி தான் இருந்தோம், செகண்ட் ப்ரெக்னென்சியில் எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது, பெயின் எதுவும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சதுக்கப்புறமா பெயின் எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் நான் நான்வெஜ் எப்பவும் போல் சாப்பிட்டேன். ரொம்ப எப்போவுமே அதிகமாக எடுத்துக்க மாட்டேன், நார்மலாக சாப்பிடுவேன், அந்த அளவுக்கு சாப்பிட்டுட்டு இருந்தேன். பெயின் ஒன்றும் இல்லை. இப்போது ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு 1 இயர் ஆயிடுச்சு. செகண்ட் கன்சீவாக இருந்தேன். ப்ரெக்னென்சிலேயும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. நல்லபடியாக குழந்தையும் பிறந்துருச்சு. இப்போது நான் நல்லா இருக்கேன் திரும்பி. அதுக்கப்புறம் எனக்கு பெயின் எதுவும் இது வரைக்கும் வரலை.
இதுக்கப்புறமும் வராது அப்படின்னு நம்புகிறோம். சரியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நம்பிட்டு இருக்கோம். பட் ஆனால் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் மறுபடியும் பார்த்தோன்னா குரோனிக் பேன்க்ரியாட்டிஸ் தான் இன்னுமே சொல்கிறாங்க. பட் ஆனால் எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட் அக்குபஞ்சர் போனதுக்கப்புறம் இது வரைக்கும் பெயின் எதுவும் வரலை. ஸோ அதனால் வந்து அக்குபஞ்சரை நம்பி ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம். எல்லா டிசீஸ்க்கும் எப்படின்னு தெரியல, பட் எனக்கு இருந்த ப்ராப்ளம் அக்குபஞ்சரில் போய் சரியாயிடுச்சு அப்படின்னு நம்புகிறோம் நாங்கள். இது வரைக்கும் எந்த தொந்தரவும் வரல. அதுக்கப்புறம் டேப்லெட்டும் இப்போ நான் போட்டுக்கிறதில்ல. நான்வெஜ்ஜும் ஓரளவுக்கு அதிகமாக சாப்பிடாம மீடியமாக அந்த மாதிரி எடுத்துகிட்டு தான் இருக்கேன். இது வரைக்கும் எனக்கு பெயின் எதுவும் வரலை. மேம்க்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். அக்குபஞ்சர் எல்லா இதுக்குமே நம்ம பார்க்கலாம், நம்பி பார்க்கலான்னு நினைக்கிறோம். மேம்க்கு தான் ரொம்ப thanks சொல்லணும். நன்றி. Thank you ma'am.
வணக்கங்க, நான் உங்கள் அக்குபஞ்சர் டாக்டர் ரேவதி கார்த்திக். இவங்க பேசுனதுலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அக்குபஞ்சர் மூலமாக கட்டாயம் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்ற பெரிய வரத்தை கடவுளே நமக்காக கொடுத்து வச்சிருக்கிறாருன்றதை மட்டும் யாருமே மறந்துடாதீங்க. கட்டாயம் உங்கள் உடல் உறுப்புகள் எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயம் ஒவ்வொரு தாயும் தாய்மை அடையக்கூடிய பாக்கியம் கடவுள் நமக்காக கொடுத்துருக்கிறாருன்றதை மட்டும் எப்பொழுதும் எல்லாமே புரிஞ்சுக்கோங்க. இது எப்படி நான் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னா, என்னோடய 6.5 வருஷம் அக்குபஞ்சர் மருத்துவ எக்ஸ்பீரியன்ஸில் கிட்டத்தட்ட 13 குழந்தைங்க அக்குபஞ்சர் மருத்துவத்தினால மட்டுமே குழந்தை இன்றைக்கி கன்சீவாகி குழந்தை பிறந்து ஆரோக்கியமாக ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஆக்டிவாக சூப்பராக இருக்கிறத நாங்கள் கண்ணால் பார்த்துட்ருக்குறோம். ஸோ இதுவே நல்ல ப்ரூஃபாக இருக்கும். ஸோ எல்லா தாய்மார்களும் நம்பிக்கையோடு இருங்க, கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.